நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே செவனில் தொழில் சம்மந்தமான ஃபிஃப்டி வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஆசிரியர், சிக்ஷக், சிக்ஷக் ஆசிரியர். மருத்துவர், டாக்டர், டாக்டர் மருத்துவர். செவிலியர், நர்ஸ், நர்ஸ் செவிலியர். காவலர், புலிஸ்வாலா, புலிஸ்வாலா காவலர். சிப்பாய், சைனிக், சைனிக் சிப்பாய். விவசாயி, கிசான், கிசான் விவசாயி. வியாபாரி, வியாபாரி. வேலைக்காரன், மஜ்தூர், மஜ்தூர் வேலைக்காரன். ஓட்டுநர், சாலக், சாலக் ஓட்டுநர். ரிக்ஷாக்காரர், ரிக்ஷாவாலா, ரிக்ஷாவாலா ரிக்ஷாக்காரர். கடைக்காரர், துக்கான்தார், துக்கான்தார் கடைக்காரர். தையல்காரர், தர்ஜி, தர்ஜி தையல்காரர். தச்சன், படையி, படையி தச்சன். சுத்திகரிப்பாளர், சஃபாயிவாலா, சஃபாயிவாலா சுத்திகரிப்பாளர். சமையல்காரர், பாவர்ஜி, பாவர்ஜி சமையல்காரர். பாடகர், காயக், காயக் பாடகர். நடிகர், அபிநேதா, அபிநேதா நடிகர். நடிகை, அபிநேத்ரி, அபிநேத்ரி நடிகை. ஓவியர், சித்திரகார், சித்திரகார் ஓவியர். எழுத்தாளர், லேகக், லேகக் எழுத்தாளர். கவிஞர், கவி, கவி, கவிஞர். நீதிபதி, நியாயாதீஷ், நியாயாதீஷ் நீதிபதி. வக்கீல், வக்கீல். பொறியாளர், இன்ஜினியர், இன்ஜினியர் பொறியாளர். ஆசிரியர், மாஸ்டர், மாஸ்டர் ஆசிரியர். பேருந்து ஓட்டுநர், பஸ் சாலக், பஸ் சாலக் பேருந்து ஓட்டுநர். ரயில் ஓட்டுநர், இன்ஜன் சாலக், இன்ஜன் சாலக் ரயில் ஓட்டுநர். விமானி, பைலட், பைலட் விமானி. மீனவர், மஜுவாரா, மஜுவாரா மீனவர். காவலர், கார்டு, கார்டு காவலர். வேலைக்காரி, நௌக்ரானி, நௌக்ரானி வேலைக்காரி. ஹோட்டல், ஹோட்டல் மருத்துவமனை, அஸ்பதால், அஸ்பதால் மருத்துவமனை. பள்ளி, ஸ்கூல். கல்லூரி, காலேஜ். கோவில், மந்திர், மந்திர் கோவில். மசூதி, மஸ்ஜித், மஸ்ஜித் மசூதி. தேவாலயம், சர்ச், சர்ச் தேவாலயம். கடை, துகான், துகான் கடை. வங்கி, பேங்க், பேங்க் வங்கி. தபால் அலுவலகம், டாக்குகர், டாக்குகர் தபால் அலுவலகம். திரையரங்கு, ஃபிலிமி ரங்மஞ்ச், ஃபிலிமி ரங்மஞ்ச் திரையரங்கு. பூங்கா, பகீஜா, பகீஜா பூங்கா. உயிரியல் பூங்கா, சிடியாங்கர், சிடியாங்கர் உயிரியல் பூங்கா. ரயில் நிலையம், ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் ரயில் நிலையம். பேருந்து நிலையம், பஸ் அட்டா, பஸ் அட்டா பேருந்து நிலையம். விமான நிலையம், ஹவாய் அட்டா, ஹவாய் அட்டா விமான நிலையம். சந்தை பாஜார் பாஜார் சந்தை. சாலை சடக் சடக் சாலை. கடைவீதி துக்கான்கலி துக்கான்கலி கடைவீதி. அலுவலகம் காரியாலை காரியாலை அலுவலகம். உணவு விடுதி ரெஸ்தராங் ரெஸ்தராங் உணவு விடுதி. ஜவுளிக்கடை கப்டா ஸ்டோர் கப்டா ஸ்டோர் ஜவுளிக்கடை. மாநாடு சம்மேளன் சம்மேளன் மாநாடு. கடற்கரை சமுத்திரத்தட் சமுத்திரத்தட் கடற்கரை.